நிறைய இருக்குது, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன். இந்த கீரை எடுக்கிறேன், கீரை தான் யூஸ் பண்ணிக்கிறேன். பெருசு ஒரு கிழங்கு தான், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் அறுவடை பண்ணியிருக்க காய்களை பாருங்கள். இந்த கத்தரிக்காய் இப்போது குறைஞ்சிட்டே வருது. ஒவ்வொரு செடியும் நான் இனி அந்த காஞ்ச செடியெல்லாம் எடுத்துட்டு அதில் வேறு காராமணி பயிரோ ஈஸியாக சம்மருக்கு வளரக்கூடிய தக்காளி அப்படிப்பட்ட விதைகள் தான் போட போகிறேன். இது இங்கே பாருங்கள், மிளகாய், காஞ்ச மிளகாய். நான் எப்போதுமே இந்த 1 மந்த்தாக காஞ்ச மிளகாய் வாங்குறதே இல்லை. இது காய வச்சு இந்த மிளகாய் காய வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். தக்காளி செடி அப்படியே இது காஞ்சி போனதை அப்படியே பிடுங்கிட்டேன், எடுத்திருக்கேன். கருணக்கிழங்கு ஒரு கிழங்கு வச்சு ஒவ்வொரு கிழங்கும் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். ஒரு கிலோ இருக்குது கிழங்கு கிடச்சிருக்கு. இதை பாருங்கள், எவ்வளோ பெருசாக சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக. ஒரு கீரை எடுத்திருக்கேன். இந்த இந்த இப்போ நெய்க்கு முழங்காய், கொஞ்சம் காராமணி பயிர், இவ்வளவும் நான் என்னோடய கார்டன்லேருந்து இன்றைக்கி நான் அறுவடை பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, God bless you all.